panithuligal டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய தியானத்திற்கான தலைப்பு இயேசுவே நம்மை அறிந்தவர். தியான வசனம் எபிரேயர் ஆறு பத்து. நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே. அநேக நேரங்கள்ல யாருக்கும் காணப்படாதவனாயும் அறியப்படாதவனைப் போலவும் நான் உணர்கிறேன். ஆனால் தேவன் என்னை உபயோகிக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறேன். நான் சென்றிருந்த உணவகத்துல சுத்தம் செய்து கொண்டிருந்த ஜென் என்பவரிடம் பேசிய போதுதான் ஆச்சரியப்படும் விதமான சாட்சி அவளிடம் இருந்தது எனக்கு தெரிய வந்தது. அவள் சொன்னது என்னவென்றால், தான் போதை பழக்கம், விபச்சாரம் ஆகிய பாவங்கள்ல ஈடுபட்டு ஆதரவற்று வீதிகளில வசித்து வந்ததாகவும், சில வருடங்களுக்கு முன்பு அதிலிருந்து விடுபட்டு தேவனை பின்பற்ற தீர்மானித்து அவர் பாதத்துல விழுந்ததையும், தேவன் அவருடைய எல்லா கட்டுகளிலிருந்தும் அவளை விடுவித்து மீட்டதையும் அறிவித்தார். தேவன் அவருடைய வாழ்வில செய்த அற்புதத்தை சாட்சியாக என்னிடம் பகிர்ந்ததினால அவர்களுக்கு நன்றி செலுத்தினேன். எங்கள் இருவருக்குள் நடந்த அந்த உரையாடலின் மூலம் தேவன் ஒருவருடைய வாழ்க்கையை எவ்வாறு மறுரூபமடைய செய்ய முடியும் என்று அவருடைய வல்லமையை அறிந்து கொண்டேன். மற்றவர்கள் தவறாக எண்ணக்கூடிய நபர்களை கொண்டும் தேவன் தம் சித்தத்தை நிறைவேற்றுகிறார். அப்போஸ்தலர்களில் அந்திரேயாவை விட அனைவருக்கும் அவனுடைய சகோதரன் பேதுருவை தான் அதிகம் தெரியும். ஆனால் யோவான் புத்தகத்தில் நாம் வாசிப்பது என்னவென்றால், பேதுருவை மேசியாவிடம் அழைத்து வந்ததே அந்திரேயாதான். அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம். யோவானுடைய சீஷனாக இருந்த அந்திரேயா இயேசுவை பற்றி அறிந்தவுடன் உடனடியாக அவரை விசுவாசித்து பின்தொடர்ந்து தன் சகோதரனுக்கும் அறிமுகப்படுத்தினான். அந்திரேயாவின் தாழ்மையான விசுவாசமானது உலகை உலுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. பிரபலமானவர்களை விட தேவன் உண்மையான ஊழியனை கனப்படுத்துகிறார். நாம் எங்கிருந்தாலும் யாராலும் அறியப்படாதவர்களாயிருந்தாலும் அவர் நம்மை நேர்த்தியாக பயன்படுத்த முடியும் என்பதே கர்த்தருடைய திட்டம். நீங்கள் பார்த்து பழகியவர்களில் யாருடைய தாழ்மையான விசுவாசமானது உங்களை ஊக்குவித்தது? மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் தேவனை சேவிப்பது எப்படி என்று இயேசு கிறிஸ்துவே வேதத்தில் சொல்லியிருக்கிறார். நான் பசியாயிருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். உடை இல்லாமல் இருந்தேன், உடை கொடுத்தீர்கள். சிறைச்சாலையில் இருந்தேன், பார்க்க வந்தீர்கள் என்று. நாம் யாருக்கு என்ன உதவி செய்து அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.